ஒரு ஊரில் பார்வையற்றவர்கள் நான்கு பேர் இருந்தார்கள். அவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு நாள் யானை ஒன்றை பார்க்க சென்றார்கள். அவர்களில் ஒருவன் யானையின் காலை தொட்டு பார்த்தான். யானை தூணை போல் இருக்கிறது என்று சொன்னான். மற்றவன் ஒருவன் யானையினுடைய துதிக்கையை தொட்டு பார்த்தான். யானை உலக்கை போல இருக்கிறது என்றான். இன்னொருவன் யானையினுடைய வயிற்றை தொட்டு பார்த்தான். யானை பெரிய பானை போல இருக்கிறது என்று சொன்னான். நான்காவது மனிதன் யானையின் காதை தொட்டு பார்த்தான். யானை முரத்தை போல இருக்கிறது என்றான். இதற்கு பின் நான்கு பேரும் தாங்கள் சொன்னது போலத்தான் யானை இருக்கிறது என்று சர்ச்சை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த வழியாக வந்த வழிப்போக்கன் ஒருவன் அவர்களை பார்த்து, நீங்கள் ஏன் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு தாங்கள் அறிந்திருந்த யானையின் உருவத்தை பற்றி கூறினார்கள். அப்பொழுது அவன், நீங்கள் யாரும் யானையை முழுமையாக பார்க்கவில்லை என்று கூறினான். மேலும் யானை தூணைப் போல இல்லை, அதன் கால்தான் தூண் போல இருக்கிறது. யானை பானையைப் போல இல்லை, அதன் வயிறுதான் பானை போல இருக்கிறது. யானை முரத்தைப் போல இல்லை, அதன் காதுதான் முரத்தைப் போல இருக்கிறது. இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்த உருவமே யானை என்று கற்றுக் கொடுத்தான். இந்த கதை அல்லது இந்த சம்பவம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம் என்ன? எந்த ஒரு காரியத்தை குறித்தும் நாம் அறிந்து கொள்ள குறைவான அறிவைக் கொண்டு இது இப்படித்தான் என்று நாம் சாதிக்கக்கூடாது. எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள் என்றுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இனியாவது நாம் அறிந்திருப்பது கையளவு, அறியாதிருப்பது உலகளவு என்ற உணர்வோடு எதையும் முழுமையாக புரிந்து கொள்ளாமல் வீண் வாக்குவாதம் செய்வதை விட்டு விலகுவோமா?